இந்த வீடியோவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்ன்றதை தான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்ட எவ்வளோ செலவாகும்ன்றதை ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நல்லா வியூஸ் போயிட்டுருக்கு. அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சேனல் உள்ள போனீங்கன்னா அந்த வீடியோவை பாருங்கள். இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று, ஒரு கிச்சன், ஒரு படி ரூமு, அடுத்தது முன்னாடி கொஞ்சம் பேசேஜ் ஏரியா. இதுதான் வந்து இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம போட்டிருக்க பிளானு. இதை எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நான் இதே போல் வீடியோஸை நான் மேலும் மேலும் போகிறதுக்கு எனக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு மூட்டை. சிமெண்ட்டு மூட்டை வந்து ஒரு சதுரம் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு ஐம்பது மூட்டையிலேருந்து அறுபது மூட்டை வந்து தேவைப்படும். இதுவே நீங்கள் பத்து சதுரமாக கட்டும்போது உங்களுக்கு ஒரு ஐநூற்றம்பது மூட்டை ஆவரேஜாக தேவைப்படும். ஐநூற்றம்பது மூட்டைனா ஒரு மூட்டை முந்நூற்றி பத்து ரூபா ரேட்டு. அதாவது அதுக்கு மேலேயும் இருக்குது, அதுக்கு கீழேயும் இருக்குது. ஆவரேஜான ஒரு பிராண்டு. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து பிராண்டடு தான், நல்ல பிராண்டு தான், காலங்காலமாக இருக்கிற பிராண்டு ரேட்டு தான் முந்நூற்றி பத்து ரூபா ஒரு மூட்டை. ஐநூற்றி ஐம்பது மூட்டைக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூறுரூபா வந்து மூட்டைக்கு வந்து செலவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பி. கம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாயிரம் கிலோலேருந்து ஒரு ஐயாயிரம் கிலோ வந்து தேவைப்படும். நாலாயிரம் கிலோலேருந்து ஐ ஐயாயிரம் கிலோனா ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு காலம் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு பதினஞ்சு காலம் வரும். இந்த பதினஞ்சு காலம் ப்ளஸ் இருக்கிற மொத்த ஒர்க்குக்கும் ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் கிலோ தேவைப்படும். அறுபத்தி மூணு ரூபானா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கம்பிக்கு செலவாகும். செங்கல் வந்து ஒம்பது ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் இருக்குது. பன்னெண்டு ரூபாய் கல் வந்து ஒயர்கட்டு கல். ஒம்பது ரூபான்றது நார்மல் செங்கல். நான் நார்மல் செங்கலே போட்டிருக்கேன். பதினஞ்சாயிரம் கல் தேவைப்படும். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கல்லுக்கு மட்டும் தேவைப்படும். எம் சாண்டு இருபது யூனிட் தேவைப்படும். ஐயாயிரத்தி ஐநூறுரூபானா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் எம் சாண்டுக்கு தேவைப்படும். அடுத்தது பூசுவலு மண் ஆறு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இதுக்கு முன்னாடி முப்பத்தொம்பதாயிரம் ரூபாய் பூசுவலு மண் தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெல்லி பதினாலு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டு நாலாயிரம் ரூபாய்னா ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் தேவைப்படும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஜெல்லி அஞ்சு யூனிட் தேவைப்படும். ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா ஒரு யூனிட்டு, பதினாலாயிரம் ரூபாய் ஒன்றரை ஜெல்லிக்கு தேவைப்படும். அடுத்தது மேடை மண் இருபது யூனிட்டுக்கு வந்து ஒரு யூனிட்டு ரெண்டாயிரம் ரூபாய்னா நாற்பதாயிரம் ரூபாய் பேஸ்மெண்ட் மண் தேவைப்படும். அடுத்தது மெயின் வாசக்கால் கதவு எல்லாம் வந்து தேக்கில் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். நீங்கள் மரமாக வாங்கினீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜன்னல் அஞ்சு ஜன்னல் மூணு வென்டிலேட்டர் வருது இதில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவாகும். எப்படி இது முப்பத்தாறாயிரம் ரூபாய்னா ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூறுரூபா ரேஞ்சில் மரம் வந்து இன்றைக்கி வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது முப்பத்தாறாயிரம் ரூபாய் செலவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரூம் டோரு வாசல் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய். ஸ்டார்டிங் ரேட்டு அஞ்சாயிரம் ரூபாயிலே இருக்குது. வாசல், மெயின் டோரு தனித்தனியாகவே இருக்குது. அஞ்சாயிரம் ரூபாய் வரும். நான் அதை நான் ஸ்டார்டிங் ரேட்டை தான் போட்டுக்கேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும். அடுத்தது பாத்ரூம் டோரு, பிவிசி டோரு. அது பார்த்தீங்கன்னா மூணு டோரு தேவைப்படும். ஒரு டோரு நாலாயிரம் ரூபாய். அது ஸ்டார்டிங் ரேட்டு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலேயே கூட இருக்குது. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். நான் ஆவரேஜாக ஒரு நாலாயிரம் ரூபாய் ரேஞ்சில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மூணு டோர் தேவைப்படும், பன்னெண்டாயிரம் ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா தர டைல்ஸ். தர டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தர டைல்ஸு வாங்குற மாரி வரும். ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வாங்கினீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படும். அடுத்தது வால் டைல்ஸு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வாங்குற மாதிரி இருக்கும். வால் டைல்ஸ் வந்து ஒரு ஐம்பது ரூபா ரேட்டில் வாங்குறீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. கிரைனைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுபா ரேஞ்ச் எல்லாமே இருக்குது கிரைனைட்டு. அது அந்த டிசைனுக்கு ஏற்ற மாரி மாறும். ஒரு ஆவரேஜாக நம்ம ஒரு நூறுரூபாவில் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு வாங்கணும். கிச்சன் மேடை, இந்த பூஜை ரூமு, இன்னும் எக்ஸ்ட்ராவாக எங்கன்னா ஒரு இடத்துல போடுவீங்களே, ஒரு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம கிரைனைட்டு வாங்குற மாதிரி இருக்கும். நூறுரூபா ஸ்கொயர் ஃபீட்டுன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவாகும். அடுத்தது சேஃப்டி கிரில். அந்த நூற்றி ஐம்பது கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபான்னு செய்கிறோம்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா சேஃப்டி கிரில்ல செய்கிறதுக்கு உங்களுக்கு வரும். ஏன்னா எப்படியோ மெயின் டோரில் பண்ணுவீங்க, அடுத்தது பின்னாடி வாசல் வச்சிங்கன்னா அது பண்ணுவீங்க. சப்போஸ் பின்னாடி வாசல் இல்லைன்னா கேட்டு ஒன்று வைப்பீங்க, கேட்டுக்கு பண்ணீங்க, நூற்றி ஐம்பது கிலோ தாராளமாக வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு. பெயிண்ட்டு வந்து material rate இதுக்கு எவ்வளோ ஆகும்னா ரெண்டு கோடு பட்டி, ஒரு கோடு ப்ரைமரு, ரெண்டு கோடு கலரு, மொத்தம் அஞ்சு கோடு. அஞ்சு கோடு போடுறதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மெட்டீரியல் செலவாகும். அடுத்தது ப்ளம்பிங். ப்ளம்பிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமே போகும். ஏன்னா ப்ளம்பிங்கில் வந்து கேரண்டி கொடுக்கும் அவ்வளோவா கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் பாத்ரூம் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்களுக்கு பாத்ரூமில் தான் ப்ளம்பிங் ரேட்டு உங்களுக்கு அதிகம், மெட்டீரியல் ரேட்டு அதிகமாகும். அதுக்கேற்ற மாரி ப்ளம்பருடைய லேபரும் அதிகமாகும். அதனால் வந்து ப்ளம்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் பார்த்திங்கன்னா செலவாகும். அடுத்தது எலக்ட்ரிக்கல். எலக்ட்ரிக்கல் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். இது என்னென்னலாம் இதில் எலக்ட்ரிக்கலில் வரணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலக்ட்ரிக்கல்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் இல்லாத வேலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதை நான் தனியாகவே உங்களுக்கு அதை மேக் பண்ணி போடுறேன். எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டுக்கங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதர செலவுகள்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்கி வச்சுடுங்க. எதுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பேஸ்ட்டு போடுவீங்க. பேஸ்ட்டு ஒரு நாலு அடி பேஸ்ட்டு போடுறீங்கன்னா அதில் ஒரு பீம் போடுவீங்க. கண்டிப்பாக நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு பீம் கண்டிப்பாக போட்டாகணும் பேஸ்ட்டுடைய ஸ்ட்ரென்த்துக்கு. இதுக்கு சம்மந்தமாகவும் நான் ஏற்கனவே பேஸ்ட்டை பற்றி ஒரு மூணு நாலு வீடியோ நம்ம சேனலில் கண்டினியூஸாக இருக்குது, அதையும் பாருங்கள். பேஸ்ட்டு எப்படி ஸ்ட்ரென்த்தாக போடணுன்றதை தனியாக நான் வீடியோவை போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதில் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிராப்ஸு, அவுட்டர் பிளாட்ஃபார்ம் இதெல்லாம் வந்து போடுவீங்க. அதுக்கு மெட்டீரியல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அதுக்கு செலவாகும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரேட்டு. இதை நீங்கள் மொத்தமாக இதை கணக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் மெட்டீரியல் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்தது labour rate. Labour rate எவ்வளோ வருதுன்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேஸ்திரி லேபர். மேஸ்திரி லேபர் வந்து பார்த்தீங்கன்னா சதுர் அதாவது சதுரத்துக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் செய்வாங்க. ஸ்கொயர் ஃபீட்டு நானூற்றி ஐம்பது. நானூற்றி ஐம்பது ரூபான்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகும். ஆனால் இந்த நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து முடிவு கிடையாது. ஏன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் வராத வேலைகள் நிறையா இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன வேலையெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது, அதுக்கு செலவாகும், அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைல்ஸு. டைல்ஸ் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா சாரி ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் டைல்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு தரைக்கு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வாலுக்கு வாங்குகிறோம். இது இல்லாமல் கட்டிங்கும் நம்ம வந்து இதை வந்து யாரும் சொல்கிறதில்ல. சைடில் கட்டிங் சைடில் கட்டிங்னா என்னன்னா நம்ம டைல்ஸ் போட்டுட்டு டைல்ஸுக்கு மேலே ஒரு நாலு இன்ச்சில் டைல்ஸ் வந்து சுற்றிலும் ஒட்டிட்டு வருவாங்க. எல்லார் வீட்லையுமே இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். அதுதான் வந்து கட்டிங். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு வந்து நீங்கள் ஒட்டுற மாரி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் டைல்ஸுக்கு செலவாகும். ஸ்கொயர் ஃபீட்டு இருபது ரூபான்னு சார்ஜ் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. கிரைனைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய், அதாவது நாற்பது ரூபாயில இருந்து அதுலேயும் இரநூறுபா வரைக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. அது கிரைனைட்டு வகையை பொறுத்து. நார்மலாக வந்து நார்மல் கிரைனைட்னா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாலேருந்து அறுபது, அடுத்தது பார்த்தீங்கன்னா மீடியமான இதுன்னா அறுபதுலேருந்து நூறு, இன்னும் ஹை காஸ்ட்லி கிரைனைட்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பதுன்ட்டு அப்படி அதுவும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக மாறிட்டே போகும். நான் நார்மலான ஒரு கிரைனைட்டு போட்டுக்கேன். ஸ்கொயர் ஃபீட்டு அறுபது ரூபா லேபர்னா ஏழாயிரத்தி இரநூறுபா உங்களுக்கு செலவாகும் கிரைனைட்டு கூலி. அடுத்தது பிளம்பிங். பிளம்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு நாற்பத்தி அஞ்சு ரூபா. அதாவது ஸ்கொயர் ஃபீட்டு நாற்பத்தி அஞ்சுன்னா ஆக்சுவலி வந்து பிளம்பிங் உடைய ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு இருபத்தெட்டு இல்லை முப்பது இல்லை முப்பத்தி ரெண்டு இதில் தான் வரும். அப்புறம் ஏன் நாற்பத்தி அஞ்சுன்னா பிளம்பிங்கிலும் ஸ்கொயர் ஃபீட்டில் வராத வேலைகள்னு நிறையா இருக்குதுன்னா இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வராத வேலைகளும் நீங்கள் செய்வீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் செஞ்சால் தான் ஒரு வீடே முழுமையடையும். அதனால் நாற்பத்தி அஞ்சு ரூபான்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல். இதுலேயும் ஸ்கொயர் ஃபீட்டில் வராத வேலைகள்னு சொல்லி இருக்குது. ஆயிரம் சதுரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் எலக்ட்ரிக்கலில் செலவாகும். அடுத்தது பெயிண்டிங் ஐம்பதாயிரம் ரூபாய் பெயிண்டிங் லேபர் செலவாகும். அடுத்தது கார்பெண்டர். கார்பெண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதர செலவுகள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு முப்பதாயிரம் ரூபாய். ஏன்னா இந்த லேபர் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக எதனா ஒரு வேலை கண்டிப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். இதர செலவுகள் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் போட்டுக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி மூணாயிரத்தி இரநூறுபா லேபர் வருது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம். ரெண்டுமே சேர்த்தோம்னா இருபத்தோரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூறுபா இந்த வீட்டுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் ரெண்டுத்துக்கும் செலவாகுது. இதுடைய ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு பைசா. இதுதான் வந்து இந்த ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டு. ஆனால் இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்களே பண்ணாதான் இந்த ரேட்டு. நீங்கள் ஒரு மேஸ்திரியை வச்சு ஒரு பில்டரை வச்சு பண்ணுறீங்கன்னா இந்த ரேட்டில் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நீங்களே டைரெக்டாக போய் ஆளுங்களை தேடி தேடி நீங்கள் பண்ணீங்கன்னா தான் இந்த ரேட்டில் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் ஒரு மேஸ்திரி கிட்ட போகும்போது அவங்க இந்த ரேட்டில் செய்ய மாட்டாங்க. ஏன்னா மேஸ்திரிக்கு மேஸ்திரி வந்து பார்த்திங்கன்னா வேலையுடைய அந்த வேலை செய்கிற மெத்தடும் மாறுபடும். ஸோ அதுக்கேற்ற மாரி தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அடுத்தது நீங்கள் இருக்கிற ஏரியா பொறுத்தும் அந்த சார்ஜஸ் வந்து மாறும். அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்க. அடுத்தது ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டில் வராத வேலைகள் எது எதுன்னு முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதில் சம்பு, செப்டி டேங்க்கு, காம்பவுண்ட் சுவர், மொட்டை மாடி தரை போடுறது, மொட்டை மாடி கைப்பிடி, மொட்டை மாடி படி ரூமு, டேங்க்கு, இது எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. மண் டெஸ்ட் எடுத்து பிளானு, அப்ரூவலு, அந்த கம்பி ஸ்ட்ரக்சர் டிராயிங்கு இதெல்லாம் நீங்கள் வாங்கி பண்ணுறீங்கன்னா இந்த ரேட்டு உங்களுக்கு பொருந்தாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்க. நீங்கள் மண் டெஸ்ட் எடுத்து ஸ்ட்ரக்சர் டிராயிங் வாங்குறீங்கனாவே மண்ணுடைய தன்மை என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற டிராயிங் தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த டிராயிங்கு கொடுக்கும்போது அதோடைய ஒர்க்கு வேறு மாதிரி இருக்கும். நார்மலான ஒருத்தர் வீடு கட்டுற மாதிரி அந்த ஒர்க்கு இருக்காது. அதில் எக்ஸ்ட்ரா செலவு ஆகும். இந்த ரேட்டில் அந்த வேலையை செய்ய முடியாது. அதனால் அதையும் நான் இந்த வீடியோவிலேயே சொல்லிடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வேறு ஒரு வீடியோவில் நான் பார்க்கலாம்.